நாம கலப்பை பிடிச்சி உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தேங்காய் சம்மந்தப்பட்டது தான். அதாவது இன்றைக்கி 25, 25/9/2025, ஆவணி மாதம் 9ஆம் தேதி. இன்றைக்கி நிலைமை தேங்காய் விலை நிலவரம், மற்றபடி தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிறது சம்மந்தமாக, தேங்காய் விலை தொடர்ந்து ஏறுமா இறங்குமாங்கிறத பற்றி பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயிகளோட நலனுக்காகவும் மற்றபடி வியாபாரிகள் எல்லாருமே நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். இதில் வந்து விவசாயிகள் பாதிப்படையாமல் இருக்கணுங்கிறது, எங்கள் எல்லா ஏரியாவிலையும் பாதிப்படைகிறது விவசாயிகள் தான். அவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து மூளைக்காய். தேங்காய் விலை வந்து ரொம்ப வீழ்ச்சி, இயல்பு நிலைக்கு திரும்பியது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 10 நாள் போட்டு பாடாப்படுத்தி எல்லாரையும் பீதி அடைய வச்சாங்க. அப்பயே நாங்கள் சொன்னோம், விலை வந்து இது நீடிப்பு, விலை இறக்கங்கிறது செயற்கையானது. உற்பத்தி உங்களுக்கு விலை இறக்கம்னா உற்பத்தி அதிகமாகி ஊரில் கிராமத்தில் தேங்காய் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு தேங்காய் நிறையா வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு விலை குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எங்கேயுமே உற்பத்தி அதிகமாக இல்லை. மூணில் ஒரு பங்கு, அதாவது நம்ம நாலில் ஒரு பங்கு, இல்லைன்னா மூணில் ஒரு பங்கு தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40% மகசூல் இழப்பு ஏற்பட்டு போயிட்டு எல்லாருக்குமே. அதனால தான் நாங்கள் விலை கண்டிப்பாக ஏறும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆடி மாதம் ஒரு 10 நாள் அப்படி இருந்துச்சு. ஆவணி பிறந்தோடனே விலை சரியான உச்சத்துக்கு போயிட்டு இப்போ மறுபடியும் இன்றைக்கி வந்து ஒரு டன் வந்து 60,000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதே மாதிரி கொப்பரை வந்து 230, 240 வரைக்கும் போயிட்டுருக்கு. இது வந்து நாங்கள் சொல்கிறது வந்து எங்கள் ஸ்பாட் ரேட்டு. டெலிவரி ரேட்னால் கொஞ்சம் மாறுபடும். அதாவது டெலிவரி சார்ஜுங்கிறது நம்ம டிரான்ஸ்போர்ட்டு, அப்புறம் வண்டியில் ஏற்றுறது, கை பார்க்குறது, இறக்குறது, இதெல்லாம் ஏற்றுறது, இறக்குறது, படுதா போடுறது, கை பார்க்குறது, டிரான்ஸ்போர்ட்டு, டோல்கேட் வரைக்கும் எல்லாம் வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். டெலிவரி சார்ஜுங்கிறது தனியாக மாறுபடும். அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்தும் மாறுபடும். இதில் வந்து நாங்கள் இந்த தேங்காய் வந்து தேங்காயோட மட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.80 வரைக்கும் போயிட்டுருக்கு. தேங்காய் விலை, தேங்காய் வந்து நீங்கள் பச்சை தேங்காய், மட்டை தேங்காய் என்ன விலைன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு, மட்டை தேங்காய் உங்கள் தேங்காயோட சைஸு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ வச்சுக்கோங்களேன். உங்களோட தேங்காயோட சைஸு 450லேருந்து 500, 550 இந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா இன்றைக்கெல்லாம் 28 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. 28 ரூபா, 29 ரூபா வரைக்கும் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன்.
சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா எல்லாமே வந்து எங்கள் எல்லாருமே எல்லா காயும் வந்து அரை கிலோ இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் வியாபாரிகள்கிட்ட சில பேர் இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி இவ்வளோ விலை விற்கிதுன்னு சொல்லி சண்டைக்கு போகிறது மாதிரி கேள்விப்பட்டேன். அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்கள் தேங்காய் ஒரு 300 கிராம் 350 கிராம் இருந்துச்சுன்னா நீங்கள் 28 ரூபாய்க்கு எடுத்தால் அப்புறம் வாங்குறவங்களுக்கு நஷ்டமாக போயிடும். அதனால் உங்கள் தேங்காய் வந்து உங்களோட தேங்காயோட இது உங்களுக்கு தெரியும். அதாவது நல்ல முறையான பராமரிப்பில் உழவு, தண்ணி, உரம் வைக்கிறது, இயற்கை உரமாக இருந்தாலும் சரி, செயற்கை உரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வைக்கலாம். அந்த மாதிரிலாம் வச்சு நீங்கள் பராமரிச்சிங்கன்னா கண்டிப்பாக அரை கிலோவுக்கு மேலே வரும். அந்த மாதிரி வர்றவங்களுக்கான செய்தி தான் இது. தேங்காயோட விலையை சொல்கிறேன்னா, குடுமி காய் நல்லா போயிட்டுருக்கு. இப்போ குடுமியும் நல்லா இப்போ கிட்டத்தட்ட டன்னு 60,000 தாண்டி போயிட்டுருக்கு. பச்சை தேங்காய் இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. அப்புறம் அந்த அதான் சொல்கிறேன் உங்களுக்கு, தேங்காய் டெலிவரி சார்ஜுங்கிறது தனிங்கிறது சொல்லியாச்சு. அப்புறம் வந்து தேங்காய் ஏற்றும் போது அதில் இளநீர், இலக்காய், ஒல்லி இந்த மாதிரி வருமானு ஒரு சில பேர் கொஞ்சம் சந்தேகப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. கை பார்க்கும்போது யாருக்கு எங்கே போனாலும் சரி பக்காவாக கை பார்த்து அதில் ஒரு காய் கூட நீங்கள் சேதம்னு எடுக்க முடியாது. அந்த மாதிரி அவங்க உரிக்கிறவங்க உரிக்கிற கூலி வந்து அந்த பார்ட்டியோடது தான் அது, அதாவது விவசாயிகளோடது. இல்லை வாங்கி இப்போ விற்கிறவங்க விற்கிறவங்களோடது அது. அந்த தேங்காயை உரித்து வாங்குறவங்களோட கிடையாது. அதனால் உரிக்கிறவங்க தனியாக உரிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கை பார்க்குறதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு டீம் வரும். அவங்க கை பார்த்து தான் ஏற்றுவாங்க. எல்லா இடத்துலையுமே சரி, டெல்டாவில் நீங்கள் தம்பிக்கோட்டை, பட்டுக்கோட்டை, பேராவூரணி எல்லா ஊர்லேயுமே சரி அந்த மாதிரி தான் நாங்கள் எங்கள் ஏரியாவில் எங்கள் டெல்டா மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி தான் கண்டிப்பாக செய்வோம். அதில் கேரண்டியாக நீங்கள் வாங்கலாம். அப்புறம் வந்து தேங்காயை வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க தேங்காய் கம்மியாக வருதுன்னு சொல்லிக்கிட்டு விலை கூட விற்கிது, ஆனால் கம்மியாக வருதுங்கிற வருத்தம். விலை கூட விற்கிறது ஒரு வகையில் மகிழ்ச்சி. அப்புறம் வந்து இந்த தேங்காய் உற்பத்தி குறைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த வாடல் நோய், இந்த வெள்ளை பூச்சி, இந்த மாதிரி ஃபால்ட்டு, அதனால தான். இதே நேரத்தில் சில பேர் இளநியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இளநீ தேங்காய் ரேட்டோட கம்மியாகவும் சில பேர் கொடுக்குறாங்க, விலை நிலவரம் தெரியாமல். அந்த மாதிரி இளநியாக கொடுக்காதீங்க. இளநீ கொடுக்குறவங்க, இளநீ எடுக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா மரத்து மேலே ஏறி அந்த மட்டையெல்லாம் போட்டு மிரித்து தான் இளநியை அறுத்து கீழே விழுவாமல் கயிறு போட்டு இறக்குவாங்க. நல்லா பார்த்துருப்பீங்க. அந்த மட்டையெல்லாம் மிரிக்கும் போது ஏற்கனவே இருக்குது பாருங்கள் கொலை, அதெல்லாம் தாங்க முடியாமல் நிறையா இடத்துல பிச்சுக்கிட்டு விழுந்துருக்கு. அந்த இலையை அந்த கொலையை பிடிச்சி அறுக்கிறதும் அவ்வளோ நல்லதில்லை. அதாவது தேங்காய் நீங்கள் தொடர்ந்து இளநியே நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை கண்டினியூவாக. ஆனால் இளநியும் ஒரு தடவை இளநீ கொடுத்துட்டு அடுத்த நாள் தேங்காய் இளநீ இப்படி மாற்றி மாற்றி பண்ணிங்கன்னா அது ஈல்டு பாதிக்கும். அது நல்லதும் இல்லைன்னு வச்சுங்களேன். மரத்தில் ஏறி போட்டு மிரிச்சிருவாங்க மட்டையை. நல்லா பார்த்தீங்கன்னா மட்டையை வந்து அந்த மாதிரி மிரிக்கக்கூடாது. இப்போ மயில் தொல்லையே அதிகமாக இங்கே இருக்கிறதுனால மயிலே நிறையா இடத்துல இது பண்ணிடுது. நாங்கள் அது ஒரு இடைஞ்சல் இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறையா தொல்லைகள்லாம் தாண்டிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்லேருந்து இதுக்கு ஏதாச்சும் மருந்து சப்சிடியில் கொடுத்து ஏதாச்சும் பண்ணால் தான் தேங்காய் உற்பத்தி அதிகப்படுத்த முடியும். அதே நேரத்தில் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்க கண்டிப்பாக இந்த இது வந்து ஆவணி, அடுத்தது புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகையிலேருந்து பருவமழை நல்லா பெய்யும்னு சொல்லியிருக்காங்க இந்த நடை. அதனால் இப்போதைக்கு உரம் வைக்கிறவங்க சாணி எருவு, மடித்த எருவு எவ்வளோ இருந்தாலும் சரி, இல்லை கோழியோட வேஸ்ட்டு கழிவுகள் எருவு, இல்லை சாணி எருவு, இல்லைன்னா சணப்பு தாக்கு முன்னே அரைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை எங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சூப்பர் பொட்டாசு, இந்த மாதிரி யூரியா, ஜிப்சம், வேப்ப புண்ணாக்கு, இந்த மாதிரி நீங்கள் ஒரு அரை வட்டம் குழி எடுத்துக்கிட்டு வச்சு விட்ருங்க. வச்சு நீங்கள் அந்த மாதிரிலாம் தண்ணியை முறையாக தண்ணி தென்னந்தோப்பு ஒரு மாதத்துக்கு ஒரு 3 தண்ணியாவது கண்டிப்பாக விடணும். ட்ரிப்பு சில பேர் விட்டுட்ருக்காங்க. அது எங்கள் ஏரியாவில் சக்ஸஸாக இல்லை. ட்ரிப்புங்கிறது வந்து ஒரு டைம் தண்ணி இப்போ லெவல் மேலே வரும்போது ப்ரெஷர் ஓவராக இருக்கும், லெவல் கீழே இருக்கும்போது சரியாக இருக்காங்கிறதுக்காக நாங்கள் போடுறதில்ல. அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா தேங்காய் இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து ஆவரேஜாக அரை கிலோ தாண்டி வரும். இந்த மாதிரி சைஸ் இருக்கணும் தேங்காய், உங்கள் தேங்காய் இருக்கணும்னா நாங்கள் சொல்கிற முறைப்படி நீங்கள் பண்ணுங்கள். இந்த வருஷம் பருவமழை நல்லா இருக்கிறதுனால வர தை மாதத்துக்கு மேலே தேங்காய் உற்பத்தி அதிகப்படுத்தணும்னா இந்த மாதிரி எல்லோரும் பண்ணி சிறப்பாக பண்ணிங்கன்னா தேங்காய் விலைக்கு உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா இப்போ தேங்காய் விலை வந்து இப்போ ஒரு தேங்காய் 28 ரூபா, 29 ரூபா, 30 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 30 ரூபா விற்றாலும் அவங்களுக்கு வந்து தேங்காயோட அதாவது மொத்த விலைங்கிறது அன்றைக்கி தேங்காய் வந்து ஒரு தோப்பு எக்ஸாமுக்கு சொல்கிறேன், ஒரு தேங்காய் ஒரு தோப்பில் 6000 காய் 7000 காய் வந்துச்சுன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு 2500 2000 காய் தான் வருது. அப்போ நீங்கள் அந்த 6000 காயை வந்து நீங்கள் அன்னைக்கு வந்து 10 ரூபா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 30 ரூபா கணக்கு போடுறதுக்கு ரெண்டுமே ஒன்றா வந்துடும். நம்மளுக்கு பணம் அதிகப்படுத்தணும் அப்படின்னா உற்பத்தி அதிகமாகணும். உற்பத்தி அதிகமானுச்சுன்னா தான் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் உற்பத்தி குறைஞ்சி ரொம்ப குறைஞ்சி விலை ரொம்ப உச்சத்துக்கு போனாலும் வாங்கி சாப்பிட்றவங்களுக்கும் ரொம்ப சிரமம், அதாவது பொதுமக்களுக்கு. இந்த மாதிரிலாம் சிக்கல் இருக்கிறதுனால நம்மளும் பேசாமல் இல்லாமல் நல்லா பராமரித்து நல்ல தேங்காய் கொடுங்க. தேங்காய் வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி சந்தேகம் கேட்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள் போதும். வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ண வேண்டாம். ஜாயின் பண்ணுற ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி பண்ணி வேணால் இது பண்ணிங்கன்னா சிறப்பாக நாங்கள் உங்களுக்கு சில தகவல்கள் கொடுப்போம். மீண்டும் ஒரு நல்ல தகவலும் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.